வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் நாங்கள் இருக்கிற சூழலை சுற்றி பார்க்க போகிறோம். என்ன நெடுக சமையல் வீடியோ போடுறதை விட நாங்கள் இருக்கிற சூழல் எப்படி இருக்குது, நாங்கள் அன்றாடம் என்னென்னலாம் செய்கிறாங்கன்றது தான் பொதுவாக இந்த வீடியோவில் காட்ட போகிறோம்.
அதான் அதான்.
அதை விட சுஜிக்கு சுஜி வந்து என்ன அந்த ரோனோடி பழகணுமா, அதால் அதையும் ஒரு கால் சுஜிக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஏனென்றால் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு நான் தூரத்துக்கு, அதால் வந்து சுஜிக்கு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே எங்களோட மாடுகள் எல்லாம் இஞ்சால மேய்ச்சலுக்கு போட்டு பின்னேரம் அஞ்சு மணி ஆறு டைம் பண்ணுறபடியாக அதுகளெல்லாம் எங்கெங்கே நிற்குதுன்றெல்லாம் ஒருக்கா பார்த்து கொண்டு அப்படியே வருவோம்.
ம்
என்ன அப்படியே தொடர்ந்து நாங்கள் காணொலியை பார்ப்போம்.
ம்
என்ன பாருங்க, அப்பா போனோன்னா தம்பி ஓடி போய் மோட்டார் சைக்கிள் ஏறி ஆள் போகுது,
ம் நாங்கள் நடந்து போக மாட்டோம், முடிஞ்ச போக போவோம்.
ஏறி பறக்குது ஆள்.
ம் சரி போட்டு நாங்கள் இதால் நடந்து போவோம் என்ன.
ஓ இப்போ நாங்கள் இதால் இறங்கி போவோம். என்ன இப்போ பாருங்க, வாய்க்காலை கடந்து போகிறதுக்கு பாலம் வந்து பலகையெல்லாம் போட்டிருக்கிறோம்.
ம்
இஞ்சால கல்லில் நடந்து இப்படி வரணும். சுஜிக்கு ஏற்கனவே ஒரு கால் வரம்பில் விழுந்ததோட இப்போ இப்படியான இடங்களில் நடக்கிறது வந்து சரியான பயம். இப்படியே ரோட்டுக்கு போவோம். என்ன
ம்
இப்படியே வந்தோம்னால் பாருங்கள், அதில் வீடு, அதில் ஒரு சின்ன ரோட்டு இருக்குது. இது வந்து இதுதான் எங்களோட மெயின் ரோட்டு, கிராமத்து மெயின் ரோட்டுன்ற இதுதான்.
ம் அதை விட அதில் சின்ன கிளை வாய்க்கால் ஒன்று இருக்குது.
ம் இஞ்சால பெரிய வாய்க்கால்.
இதுதான் பெரிய வாய்க்கால்.
இது வந்து இப்போ அடுத்த மாதம் இந்த மாதம் கடைசியில் வந்து தண்ணி திறந்துடுவேணும், ஃபுல்லாக ஓடும் தண்ணி.
ம்
இந்த இடத்துல எல்லாம் சரியான மாதிரி மயில் நிற்கும் இந்த நேரங்களில்.
ம்
இன்றைக்கு காணையில் நேற்று வீடியோவில் காட்டினாங்களே.
ஓ அந்த ட்ரோன் வீடியோவில் காட்டியிருந்தாங்களே என்ன,
ம்
அந்த ரெண்டு மணிப்புறா நிற்கிது.
கீழேயோ மேலேயோ
கீழே கீழே இருக்குது அங்கே.
தூரத்துலையோ
ம் ஆ தம்பி கலைக்க கூட போட்டு கும்பிடுங்க.
தம்பி கிளைக்காங்க.
பார்த்தீங்களா அப்படி போய் நம்ம
இந்த அங்க மாடு வருது, ரெண்டு மாடு.
நல்ல வடிவா நாட்டுக்குட்டிகள்.
அவன் அந்த ஆடை பிடிச்சிட்டாங்க.
ஆ தாத்தா அடிப்பேன் ஆடு பிடிச்சா.
அந்த அந்த மாடு வருது, அதாடுங்க.
மாடு எங்க? ஓ இஞ்ச தம்பி இஞ்சிட்டா ஆட்டை புனையல் மாடு ஓடி கொண்டு வருதுன்னு பாருங்க.
இது எங்களை மாடானம்மா.
ஆமாம் இல்லாம் ரேசிங்லாம் பெறுது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட மாடுகள் எல்லாம் பட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிற மக்கள். அப்பா கொஞ்சத்தை கலைச்சி கொண்டு வந்தவர். மற்ற மாடுகள் எல்லாம் அங்கங்கேயா நிற்கிது. எல்லாரையும் கலைச்சி கொண்டு தான் விட வேணும் பின்னேரங்களில். ம் போய் நம்ம பாருங்க.
இப்போ சுஜின் ஆசைப்படி நல்ல ஒரு வெட்ட வழிக்கு வந்தாச்சு குளக்காட்டுக்கு. அப்போ இப்போ ரோனை உயர்த்தப்புறான்.
ஐயோ விடுங்க. ரைட், அவ்வளோதான், இனி ஒன்றும் செய்யாது. இப்போ நீங்கள் கொண்டு வந்ததில் இதில் எல்லாம் பார்க்கலாம்.
கொஞ்சம் பயந்தா. ம் என்ன
இதான் மேலே, இங்கே இதான் மேலே அமர்த்தினா ரோன் மேலே போவோம்.
நேராகவே அமர்த்தினா அப்படியே போகும்.
ஓ மேலே போவோம். அங்கே அமர்த்துங்க பார்ப்போம். போதா?
போதும் போதும்.
ஆ இப்போ மற்ற பக்கம் வட்டின் வந்து முன்னுக்கு பின்னுக்கு. ஓ ஓ இப்போ கையை விட்டு அதை முன்னுக்கு அமர்த்துங்க.
இங்கே இந்த இந்த சைடு இருக்கிறது. ஆ முன்னுக்கு மூவ் பண்ணுங்க என்ன.
ஓ நீங்கள் இந்த டிஸ்பிளேலாம் பார்க்கணும், ட்ரோனையும் பார்க்கணும், டிஸ்பிளேயும் பார்க்கணும்.
ரைட் ரைட் ரைட். இது கொஞ்சம் கஷ்டமான
என்ன கஷ்டமான வேலை.
இல்லை, அது ஃபஸ்ட் டைம். அதுவும் குழாப்பக்கம் திரும்பி இருக்குது. இந்த பக்கம் திரும்பினா பயமா இருக்கு குழாப்பக்கம் போகணும்.
சரி விடுங்க, அப்படி போகட்டும் பார்ப்போம். இல்லை இல்லை போ போகாது. நீங்கள் எங்கேயாவது போதட்டா கையை விட்டீங்கன்னா ரோன் அந்த இடத்துலயே நிற்கும், ஒரு இடம் போகாது.
ஆ சரியா.
சூரியனை நோக்கி போய் கொண்டிருக்குதா?
ஓ
ஏன் நிப்பாட்டிட்டீங்க?
நான் இந்த சைடுக்கு இங்கே பக்கம் விடுங்க.
ஆ அப்போ கமராவை பார்த்து இது இது இஞ்சால இஞ்சால இங்கே இஞ்சால இஞ்சால அமர்த்தினீங்கன்னா சுத்தும்.
ஆ இந்த பக்கம் அப்படின்னா ரைட் ரைட் right
அப்போ இங்கே கமராவில் பார்க்கணும், இப்போ எந்த பக்கம் நீங்கள் போக போகிற பக்கம் தெரியுதுண்டு.
ரைட் ரைட். நான் இந்த பக்கம் தான் எடுக்க போகிறேன், இந்த பக்கம்.
போகுதா? அப்போ எங்களோட தலை எங்களுக்கு நேர் எடுங்க பார்ப்போம், திருப்பி
ரைட்.
சுற்றி எடுங்க பார்ப்போம் உங்களுக்கு நேரு. இப்போ அந்த ரோண்ட கமரா தெரியுதல்லோ, அந்த பக்கம் தான் அந்த எறும்புன்ற தலை மாதிரியா, அந்த பக்கம் தான் முன்னுக்கு போகும்.
ஓ
நீங்கள் அதை ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா சரி. ஆ பேட்டரி லோவா?
பேட்டரி லோ வந்து
ஓ ஏற்றின இடத்துக்கு வரப்போகுது. இப்போ சுஜிக்கு வந்து ரோன் தானே ஒன் பண்ணி பறக்க விட போ இது சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம் என்ன செய்கிறான்ட்டு. ரைட், ஒன் பண்ணிடுது, ரிமோட் ஒன் ஆகிட்டுதான்.
ம்
அதே மாதிரி அதையும் செய்யுங்க. ஒரு கால் அமர்த்தி போட்டு திருப்பி ஒரு கால் அமர்த்தி பிடிக்கணும். சரி, இப்போ ஒன் ஆகிட்டு ஒன்றாகி கனெக்ட் ஆகி கமரா வரும் இதுலையா?
நைட்டு ம்
கமரா வந்து ஒரு போம்பாயின் அப்டேட்டுன்ட்டு சொல்லும். அதுக்கு பிறகு தான் பறக்க விடணும். அப்போ தான் அந்த ஏற்றின இடத்துலயே வந்து இறங்கும்.
இறங்குமா?
அந்த அப்டேட் வராட்டில் வேறு எங்கேயும் ட்ரோன் போக வழிகட்டுரும். இப்போ கமரா தெரியுது, ஆனால் நம்ம அந்த அப்டேட்டுன்ட்டு சொல்ல இல்லை.
ரைட். இப்போ கேமரா தெரியுது. ம் அது இன்னும் ஒரு விதம் இருக்குது அந்த அப்டேட். ஆறு
காடு வருது.
கார் வருதா ஐயா? இஞ்சி பாருங்க ஆள் என்ன செய்கிறாருன்ட்டு.
கார் கார் போகுது அது. ம் ம் சொல்லு.
சொல்லும் சொல்லும், சொல்லாமல் ஏற்றக்கூடாது.
அங்க உட்காந்து பாக்குது.
கொக்கா
கனெக்ட் ஆகிட்டுது.
ம்
கொக்கா ஆடுற இருக்குல்ல,
ஆ இப்போ டேக்கப் பண்ணுங்க.
கொக்கா ஆடுற இருக்கணும்.
கொக்கா ஆடுறதை எடுப்போம் ஐயா. பாருங்க அம்மா ட்ரோன் பறக்க விட்றா.
Home point updated.
Suji போனே ரோனே அப்படியே எரிஞ்சு விட்றா.
இல்லை சுத்தம்.
இப்போ மேலே உயர்த்துங்க. ரைட் ரைட் நிப்பாட்டுங்க. இப்போ முன்னுக்கு பின்னுக்கு எது போகுதுன்னு நீங்களே அதில் அமர்த்தி பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
இப்போ நாங்கள் குளத்து பக்கம் அங்கால அனுப்ப போகிறோன்னு பார்ப்போம்.
ஆ
அப்பா விட்ட மாதிரி நீங்களும் விடுறீங்க.
ட்ரோன் போய் கொண்டிருக்கா.
போய்க்கொண்டிருக்கு. இப்போ நான் எங்களோட பக்கம் திருப்பி எடுக்க போகிறேனே.
ஆ திருப்பி எடுங்க பார்ப்போம்.
அப்பா விட்ட மாதிரி நீங்களும் விடுறீங்கம்மா. அப்பா அப்
ரைட், திரும்பிட்டார்.
ஆ திரும்பிட்டு தானே.
நீங்க விட்ட மாதிரியும் அம்மாவும் விடுறா.
ஓ அம்மா விட்றா பார்த்தீங்களோ? வருதா?
ஓ
ம்
இங்கே வாங்க.
ஆ வானம் பெறுது பாருங்க, வாரம் பாருங்க, வானம் பெறுது.
காட்டுங்க
இப்போ பாருங்க வாகனம் போய் கொண்டிருக்கேண்ணா.
ம் ஓ
சீமெந்து எங்களுக்கு தான் போகுதுண்ணே. இப்போ ரோன் எங்கே போகுது?
ரோன் அந்த இடத்தையே நிற்கிது. நீங்கள் சொன்ன மாதிரி நிப்பாட்டியாச்சு, கையை எடுத்துறேன்.
ஆ இப்போ எங்களுக்கு நேராக கொண்டு வாங்க பார்ப்போம்.
ரைட்.
இப்போ ரோனை அப்படியே பின்னுக்கு கொண்டு வாங்க, நான் என்ன மட்டும் சொல்லி தரலாம். இப்போ ரோனை நல்லா கொண்டு வாங்க பின்னுக்கு.
தண்ணிக்காக எனக்கு தூரம் கொண்டு போக பயமாங்கிறாங்க.
சரி இப்போ இதில் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ம்
ரோன் இப்போ எங்கே நிற்குதுன்னு எங்களுக்கு தெரியலன்னு வைங்க.
ஓ
இந்த இதில் இதில் ஒரு பட்டன் ஒன்று இருக்குல்லோ, இதை இப்படி ரெண்டு தரம் அமர்த்தி விட்டா, ஒருக்கா அமர்த்தி திருப்பி ஒருக்கா லோங் பண்ணி அமர்த்தி விட்டா, கொஞ்சம் நேரம் அமர்த்தி விட்டா ரோன் வந்து ஏற்றின இடத்துக்கே வரும்.
ம் பிடிச்சி கொண்டு வந்தா. ஆ ஆ இப்போ நாங்கள் வேறு ஒன்றும் செய்யாமலுக்கா எத்தனை செய்ய தேவையில்லை.
ஒன்றுமே செய்ய தேவையில்லை. அமர்த்துங்க பார்ப்போம்.
ஒரு அமர்த்தி திருப்பி அப்படியே அமர்த்தி கொண்டு வந்தா.
Return to home.
Return இருக்கும். இந்த பாருங்க வார பாதம் காட்டுது.
ஆ ரைட், நாங்கள் ஓ ரைட் ரைட்.
காட்டுங்க
ம்
ட்ரோன் வார பாதம் காட்டுது இல்லை.
காட்டுங்க காட்டுங்க.
ம் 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 வருது. என்ன என்னென்ன ஸ்டாப் பண்ணுறது?
ட்ரோன் வந்து நாங்கள் ஏற்றின இடத்துலயே இறங்கும். இப்போ பார்த்தீங்களா வருது, வந்துட்டுதா?
ஓ இறக்குவோமே.
ஓ
கொக்கெடுக்காங்க.
பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் வந்து விலை போடுறதுக்காக போயினோம். இப்போ பின்னேரம் ஒரு அஞ்சரை ஆறு மணி ஆகுது. போயினோம் பாருங்க அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் அப்படி மறையுதுன்னு பாருங்க. அப்படியே அந்த வடிவாக தெரியுது என்ன அந்த கதிர்கள் எல்லாம் இல்லாமல் ம் இப்போ தனியாக ஒரு வட்டம் மட்டும்தான் தெரியுது.
ம் இருள் தானே. ம் சிவப்பு வட்டம் தெரியுது.
அப்படியே சிவப்பு வட்டமாக, மற்றது அப்படியே மறைஞ்சொண்டு போகிறது தெரியுது பாருங்க.
அப்படியே இஞ்சால இந்த போட் போகிறது போல வடிவாக இருக்குண்ணே.
ம்
வள்ளம்.
பள்ளங்காடு
அதுதான்.
அதுக்கு ரெண்டு மூணு நம்ம.
தம்பி இங்கே அப்பா சின்ன இங்கே இந்த உச்சிலேருந்து குதிக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன்.
நாங்கள் இந்த உச்சியில இருந்து குதிச்சு விளையாடுறது சின்னல்ல. இப்போ குதிக்க பயமான
எனக்கு பயமே இல்லை.
போய் ஆமா
தம்பிக்கு பயம் இல்லையோ? என்ன ஐயா பயம் இல்லையோ?
அப்பா சின்ன குதிச்சவராம் அப்பா.
அப்ப நானும் குடிக்க வரேன்.
இப்போ இந்த வயசுல இல்லை, அப்பா எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு பத்து ப எத்தனை பதினாலு பதினஞ்சு வயசு அப்படியே அதில் எல்லாரும் சேர்ந்து
நீங்களும் குளிக்க போறீங்களா குதிக்க போறீங்களோ? ம் பயம் ஐயா வயசுல.
அப்ப என்ன நான் பெரிய ஆளு, நான் பெரிய ஆளா?
ஆழமறியாத வயசுல.
என்ன குளத்துட்டு ஆழமோ?
ம் ஆ அதுக்குள்ளே போகக்கூடாது, இதுக்குள்ளே போகக்கூடாது.
வாங்க, நான் வந்துட்டு போயிட்டு
ம் நடவங்க நடவங்க, பனி வந்துட்டு பாருங்க எப்படி பனி
ம்
அக்கா ஒன்று போயிட்டு
பெய்யுதுண்டு.
ம்
வந்தா.
இந்த கல்லில் பாருங்க நீர் காமண்டு குளிச்சுட்டு எப்படி சட்டி அடித்து காய வைக்குதுண்டுன்னு எவ்வளோ வடிவாக இருக்குது.
ம் அதான்
பறந்துட்டுது.
அதான் குளிச்சுட்டு காய வச்சு போட்டு பறந்துட்டு.
ம் ஆள் பறந்து போகுது. இன்றைக்கு பார்த்தீங்களோண்டால் வீடியோ எடுத்ததெல்லாம் மகள் தானே கூடுதலாக.
ம்
இன்றைக்கு லீவ் வண்டபடியாக வந்தவா.
ஓ
ம் மாடெல்லாம் ஒரு மாதிரி களைச்சி விட்டோம். அங்கே அப்பா தான் பட்டிக்குள்ளே சாச்சி விட்டவர்.
ம்
இரண்டா இதை குளத்துகள் இது இதுகளில் மேய்க்கிறது வந்து எங்களுக்கு சுகம்.
அதான்.
அதால் வந்து அங்கே வயல்காணி பக்கம் போகாது,
ம் அடிக்கிறீங்க சார் அடியா.
வயல்காணி பக்கம் போகாது. அப்போ குளக்கட்டிலையை வச்சு மேய்ச்சி கொள்ளலாம்.
அதோட எனக்கு இன்றைக்கு உண்மையிலேயுமே ஒரு வித்தியாசமான அனுபவம் தான்.
ஓ இவாக்கு தான் சந்தோஷம்.
ரோன் அந்த பழகின அது உண்மையிலேயுமே ஓரளவுக்கு ஏற்றி இறக்க தெரியும்.
ம்
ஆக கூட தூரங்கள் போக கொஞ்சம் பயம் மாதிரி இருக்கும்.
ஓ
ஆனால் அது டிஸ்பிளேல விழும் என்றாலும் அந்த ஒரு பயம் இருக்கும்.
ம்
தொடர்ச்சியாக நாங்கள் அதை பயன்படுத்த பழகிடலாம்.
ஓ அதை விட என்ன பண்ண சொல்லணும், எனக்கு ரோனோட யாரும் பழக்கினவையலோ?
இல்லை உண்மையிலேயுமே இல்லை தான்.
ஆ அதை சொல்லுங்க. நான் இந்த உண்மையிலேயே அந்த யூடியூப் வீடியோக்கள் பார்த்து எப்படி எப்படி என்றெல்லாம் பார்க்குறது பார்த்துட்டு அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் ஒரு தடவையுமே அந்த எனக்கு பழக்கி தெரியல.
ம் ம் அதான் அதான்.
ம்
என்னன்னா உங்களுக்கு அதில் கொஞ்சம் ஈடுபாடு இருந்தது, கொஞ்சம் அதில் அது எல்லாம் விருப்பம் பண்ணபடியாக நீங்கள் அந்த இதுக்குள்ளே போகிறது, அப்போ அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதுதான்.
சரி, நாங்களும் தொடர்ச்சியாக கொஞ்சம் பழகுவோம் அதை பழகலாம்.
ம் கட்டாயம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள்லாம் பறக்க விட்டு எடுக்கணும் இப்போ என்ன காட்சிகளை.
ம் அதோட ரோன் என்ன மற்றது இது வந்து ஒரு சின்ன ஒரு என்ன காணொலியாக இருந்தாலும் ஒரு சந்தோஷமாகவே ஓகே சந்தோஷமாக இருந்தது எங்களுக்குமே என்ன.
ம் அதுதான் அதுதான் உண்மையிலேயே தான் இவாக்கு சந்தோஷம் கூடவா இருந்திருக்கும்.
ம் வேறு இடம் பின்னிடம்.
ஆனால் தம்பி அப்போ நாங்கள் பொழுதுபடுதானே.
ம் ஓ பொழுதுபடுது.
இதில் பின்னால் பார்த்தாலே தெரியும் பனியெல்லாம் மூடி பிடிக்குது. இப்போ சரியான பனி, மாசி மாதம் தானே, பயங்கரமான பனி.
ம் அதான்.
இதுகளுக்கு நின்றாலே அந்த தும்மல் இருமல்கள் எல்லாம் தன்பாட்டில் வந்துடும்.
ம்
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ.
பேர நன்றி, வணக்கம்.